Welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம யாருடைய யூடியூப் இன்கம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா,
போன வருஷம் இதே நாள் எங்கள் அப்பா செத்துட்டாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யாரா இருக்கும்?
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஏன் உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும்.
நம்ம ரிஷி ப்ரோ. ஸோ இதுதான் இவருடைய யூடியூப் சேனலை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ண வீடியோ.
கையை கட்டி வாயை பொத்தி காலை கட்டி கார்ல ஏத்தி நம்மள யாருன்னா கடத்திட்டாங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல. இப்படி யாராவது கரெக்டா கடத்தினா பரவாயில்ல, ஆனா வேண்டாத புள்ளைய பெற்றுட்டு காண்டா மிருகம்னு பேர் வச்ச மாதிரி ஷார்ப்பா ஸ்கெட்ச் போட்டாலும் ஸ்மார்ட்டா தப்பிச்சவங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
என்ன ஏன்டா இப்போ கடத்த போகிறாங்க? சரி விடுங்க, இப்படி தான் இவர் சம்மந்தம்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். நம்ம மனசில் என்னெல்லாம் ஒரு கொஸ்டின்லாம் தோணுதோ, நம்ம சின்ன வயசுல நிறைய கொஸ்டின்லாம் தோணிருக்கும் இல்லையா, அந்த கொஸ்டின்க்கெலாம் வந்து இவரே வந்து ஆன்சரை ரொம்ப அழகாக சொல்லிடுவார். ஸோ இதுதான் இவருடைய சேனலுடைய கண்டென்ட்.
20 பெட்ரூமோட ஒரு வீடு, இல்ல பங்களா, மேன்ஷன், 10 காரு, ஒரு ஹெலிகாப்டர்.
யூடியூப்பில் சம்பாரிச்சே இவ்வளோ வாங்கிட்டீங்க. சரி வாங்க, இவருடைய சேலரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ரிஷி ப்ரோவுடைய மந்த்லி இன்கம் வந்து சோசியல் பிளேடில் 312 US dollar அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியாக இருக்குன்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா லாஸ்ட்டு வந்து அவர் 2 வீடியோஸ் தான் வந்து போட்டிருக்கிறாரு. போன மாதம் வந்து ரெண்டு ரெண்டு வீடியோஸ் தான் போட்டிருக்காரு. ஸோ $312 வந்து இந்தியன் ருபீஸ்க்கு கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். அப்படி கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னோம்னா நமக்கு 24,708 ரூபா வருது. ஸோ அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு வீடியோஸ் வந்து கம்மியாக போட்டிருக்காரு. இவர் போட்ட 2 வீடியோஸ்க்கான வியூஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8,15,000. அதில் வந்து 1000 வியூஸுக்கு நம்ம ஒரு 30 ரூபா, ஒரு வியூஸுக்கு 30 ரூபா அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னோம்னா 24,450 ரூபா வருது. ஸோ அதுக்கு இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை, 24,450.
இங்க எல்லாராலும் பணக்காரன் ஆக முடியாது. அதெல்லாம் சும்மா பிறக்கும் போதே பணக்காரனா இருக்கணும்.
ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு வீடியோ தான் போட்டிருக்காரு. லாஸ்ட் மந்த் வந்து 2 வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதுக்குண்டான வியூஸை கால்குலேட் பண்ணி தான் இந்த சேலரி வந்து இவருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி வேறு யாருடைய சேலரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.